திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதீபதையே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமது கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள திரு ஆலங்குடி என்ற தேவார பாடல் பெற்ற தலம். அதுக்கு தேவாரத்தில் வந்து திரு இரும்புலைன்னு சொல்லுவாங்க. எதனால் திரு இரும்புலைன்னு சொல்கிறாங்கன்னா, பூளை செடிகள் அதிகமாக பூத்திருந்து அந்த பூலவனத்துக்கு நடுவில் சுவாமி வந்து காசி ஆரண்யேஸ்வரராக, ஆபத் சகாயேஸ்வரராக சுயம்புவா தேவர்களை எல்லாம் பாதுகாக்க கண்ணுப்பூளை என்று சொல்லக்கூடிய பூளை செடிகளுக்கு நடுவில் இருந்து சுவாமி உருவானதுனால ஆபத் சகாயேஸ்வரர் என்று பெயர். ஆழகால விஷத்தை சுவாமி அருந்துவதற்காக உருவானதுனால ஆபத் சகாயேஸ்வரர். தேவர்களுடைய பிரார்த்தனையை கேட்பதற்காக சுவாமி உருவானதுனால அந்த இடத்திற்கு ஆலங்குடி என்று பெயர். பூ என்று சொல்லக்கூடிய பூ என்னன்னு அதிகபட்சம் பல பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நம்மளுடைய பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டுகளெல்லாம் காப்பு கட்டுவோம். காப்பு கட்டுறப்ப வேப்ப இலையுடைய ஆவாரம் பூவோட வெள்ளை கலரில் ஒரு பூவை வைத்து நம்ம காப்பு கட்டுவோம். அந்த பூவுக்கு பேர் தான் பூளைப்பூன்னு பேர். அந்த பூளை செடிகள் அதிகமாக இருந்ததுனால அந்த இடத்துக்கு பேர் பூளைவனம். அதுக்கு திரு இரும்புலைன்னே பேர். தேவாரத்தில் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமி தேவாரத்தில் நீங்கள் தேடினீங்கன்னா திரு இரும்புலைன்னு தான் வரும். அப்பேற்பட்ட அந்த பாடல் பெற்ற தலம் வந்து மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் புத்திரபாக்கியம் வேண்ட அங்கே வந்து சுவாமியை பூசை பண்ண சுவாமி வந்து அவங்களுக்கு தட்சிணாமூர்த்தியாக காட்சி கொடுத்து அவங்களுக்கு புத்திரபாக்கியத்தை அருளின ஸ்தலம். நவகிரகங்களில் பிரகஸ்பதி பகவான் என்று சொல்லக்கூடிய தேவகுரு வந்து சுவாமியை பூசை பண்ண ஸ்தலம். ஆலகாலம் விஷம் வரப்ப தேவர்கள் பயந்து சுவாமியை பூசை பண்ண சுவாமி அவங்களுக்கு அருள் பண்ணி ஆலகால விஷத்தை தாரணம் பண்ணதுனால அதுக்கு ஆலங்குடி என்றும் இந்த மாதிரி பல சிறப்புகள் கொண்ட தலம் திரு ஆலங்குடி. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமி அந்த பதிகத்தை சீரார் கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முளை மங்கையுடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுது உண்ட கருத்தேன்னு சொல்லி திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் இந்த பதிகத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த தேவார பதிகத்தை நித்தியமாக காலை மாலை அதிகமாக அடியார் பெருமக்கள் மக்கள் அனைவரும் பாராயணம் செய்யணும். எதனாலனா குருவருள் இல்லாமல் திருவருளை அடைய முடியாது. இப்போ குருவருளை அடைவதற்கு இந்த பதிகம் ஒரு சிறந்த பதிகம். ஆறு அங்கமும் திருச்செங்காட்டங்குடியில் இருக்கிற பதியில் உள்ள சிவபெருமான திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமி பாடுறப்ப அங்கமும் வேதமும் ஓதுநாவர் அந்தனர் நாளும் அடிபரவ அப்படின்னு சொல்லி அந்த பதிகத்தில் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமி ஆரம்பிக்கிறார். அந்த அங்கம் என்றால் என்னன்னு எல்லாத்திட்டையும் கேட்டால் அங்கம் என்றால் எல்லாரும் உடம்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கம் என்றால் உடம்பு என்று அர்த்தம் இல்லை. ஒரே சொற்களுக்கு பல பொருள் உண்டு. அப்போ அங்கம் என்றால் என்ன அர்த்தம்னா, அங்கம் என்றால் சாஸ்திரம் என்று பொருள்.
அப்போ மொத்த சாஸ்திரங்கள் எத்தனைன்னா 6 சாஸ்திரங்கள். அப்போ இந்த 6 சாஸ்திரங்களும் சுவாமியுடைய 6 அங்கத்திலிருந்து தோன்றியவை. முதல் சாஸ்திர சுவாமியுடைய இருதயத்திலிருந்து, இரண்டாவது சாஸ்திர சுவாமியுடைய உச்சியிலிருந்து, மூணாவது சாஸ்திர சுவாமியுடைய பின்னாடி ஜடையிலிருந்து, நாலாவது சாஸ்திரம் சுவாமியுடைய மார்பிலிருந்து, ஐந்தாவது சாஸ்திர சுவாமியுடைய 3 கண்களிலிருந்தும், ஆறாவது சாஸ்திரம் சுவாமியுடைய பாதத்திலிருந்தும். அதனால தான் இந்த 6 அங்கத்திலிருந்து 6 உறுப்புகளிலிருந்து சுவாமி 6 சாஸ்திரத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அதனால தான் திருநாவுக்கரசு சுவாமிகள் 6 அங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி அப்படின்னு சொல்லி சொல்றார். அங்கம் 6, சாஸ்திரம் 6 என்பதை திருநாவுக்கரசு சுவாமி அந்த போற்றி தாண்டகம் பதிகத்தில் தெளிவாகவே சொல்றார். இப்போ 6 அங்கங்களை 6 சாஸ்திரங்களை சுவாமி எதுக்கு கொடுத்தார் அப்படின்னா, நம்ம எதிர்காலத்தில் துன்பம் அடையக்கூடாது, நடக்கிற செயல்களை முன்கூட்டியே குருவாயிலாக தெரிந்து அதன் மூலியமா நம்ம வினையெல்லாம் நீக்கி நல்ல கதியை அடையணும்னு தான் சுவாமி நமக்கு என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா சாஸ்திரத்தையே படைத்து கொடுத்துருக்கார். அந்த திருச்செங்காட்டங்குடியில் இருக்க அந்தணர்கள் என்ன பண்றாங்கன்னா, தினமும் சிவபெருமானை அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர்கள் நாளும் அடிபரவ, அங்கத்தையும் வேதத்தையும் ஓதி திருச்செங்காட்டங்குடியில் உள்ள அந்தணர்கள் தினமும் சிவபெருமான் திருவடியை வந்து பரவுறார்களாம். அப்போ தினமும் அவங்க சாஸ்திரத்தையும் வேதத்தையும் பாராயணம் பண்ணுகிறார்கள் என்பதை திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமி அந்த பதிகத்தில் தெளிவாக குறிப்பிட்டு சொல்றார். அந்த 6 சாஸ்திரங்களில் ஒரு சாஸ்திரம் தான் ஜோதிட சாஸ்திரம், நிகண்டு சாஸ்திரம், கர்ப்ப சாஸ்திரம், இலக்கண சாஸ்திரம்னெல்லாம் சொல்லுவாங்க. அந்த 6 சாஸ்திரங்களில் முக்கியமான ஜோதிட சாஸ்திரத்தை சுவாமி எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, முற்பிறவியில் நம்ம என்ன பாவம் செய்து இருக்கோம் என்று தெரிந்து கொண்டு, குருவாயிலாக தெரிந்து கொண்டு அந்த பாவத்தை நீக்குவதற்காக அதுக்குண்டான பிராய்ச்சித்தங்களையும் வழிபாடுகளையும் ஆலயங்களையும் தொழுது தேவார திருவாசகங்களை பாராயணம் செய்து நம்ம திருவடியை அடையணுங்கிறதுக்கு தான் சுவாமி சாஸ்திரத்தையே கொடுத்துருக்கார். அதில் ஒரு சிலவங்க உபதேசமாக சொல்கிறப்ப சாஸ்திரமெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். சாஸ் என்றால் நிலையான பொருளை, திறம் என்றால் உறுதியோட, நிலையான பொருளை உறுதியோட சொல்லப்படுவது தான் சாஸ்திரம்னே பேர். அப்போ அந்த சாஸ்திரத்தை நம்ம புறமாகவோ சாஸ்திரத்துக்கு எதிரான காரியங்களோ நம்ம செய்தோம்னா அதன் மூலியமா நமக்கு வினை வந்து கூடும். அதனால் குருவுடையன் வாயிலாக நம்ம சாஸ்திரங்கள் அடிப்படையில் நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் நமக்கு துன்பமே இல்லை, இன்பம்தான் என்னாலும். தமிழில் ஒரு வார்த்தை சடங்கு சடங்கு சடங்குன்னு சொல்லுவாங்க. சடங்கு என்ற சொல்லுக்கு இன்னும் பல பேருக்கு உண்மையான பொருளே தெரியாமல் இருக்கலாம். சட என்றால் 6, அங்கம் என்றால் உறுப்பு. 6 அங்கங்கள், அதாவது 6 சாஸ்திரங்களை தமிழில் சொல்லக்கூடிய வார்த்தை தான் சடங்கு. சட அங்கம். அது மருவி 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 சடங்கு சடங்கு சடங்குன்னு ஆயிருச்சு. அனுஷ்டானங்களில் பூசையில் வரப்ப ஷடங்க மந்திரம் அப்படின்னு சொல்லியே வரும். ஷட அங்க மந்திரம் என்று சொல்லக்கூடிய 6 மந்திரத்தை தான் ஷடங்க மந்திரம் ஷடங்க மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த 6 அங்க மந்திரங்களை தான் அந்த 6 சாஸ்திரங்களாக நம்ம குறிப்பிடுவது உண்டு. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா, ஒருவருக்கு லக்னத்திலிருந்து 3வது இடம், 6வது இடம், 8வது இடம், 12வது இடம், லக்னத்திலிருந்து இந்த இடங்களிலெல்லாம் குரு பகவான் போய் அமர்ந்தார்னா அவங்க முற்பிறவியில் குருவுடைய சாபத்தையும் பாவத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. குருவோட பேச்சை கேட்காம அவருடைய பேச்சை அவமதித்து அதனால் இந்த ஆன்மா திருப்பியும் பிறவி எடுத்திருக்கு என்று பொருள். அதே மாதிரி மிதுன ராசி கன்னி ராசியிலெல்லாம் பிறவி எடுத்தால் முற்பிறவியெல்லாம் குருவிட்ட இருந்து அவங்களுடைய பேச்சை கேட்காம குருவுக்கு பல தவறுகளை இழைத்த ஆன்மாக்கள் தான் அதிகபட்சமாக மிதுன ராசியிலையும் கன்னி ராசியிலையும் பிறப்பாங்கன்னு சாஸ்திரத்தில் விதியே உண்டு. அதே மாதிரி குரு பகவான் போய் மிதுனத்திலையும் கன்னியிலும் அமர்ந்தாலே அந்த ஆன்மா வந்து குருவுடைய பாவங்களையும் சாபங்களையும் முற்பிறவியில் வந்து வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அப்போ லக்னத்திலிருந்து 3வது இடத்துல குரு இருந்தால் என்னங்கய்யா பண்ணுவாங்கன்னா, தான் வித்தை கற்றுக் கொடுத்த குருகிட்டேயே போய் அதிகமான முயற்சி பண்ணி அவங்கள மீறி அவங்க ஒரு சில செயல்கள் செய்கிறப்ப திருப்பி அது அவங்களுக்கு பாவங்களை தான் சேர்க்கும். அப்படி லக்னத்திலிருந்து 3இல் குரு இருந்தால் அவங்களுக்கு ஆணவம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க சாஸ்திரத்தில். அது யாருக்கு இருந்தது என்றால், லக்னத்திலிருந்து 3வது இடத்தில் குரு இருந்தது துரியோதனனுக்கு. அடுத்து லக்னத்திலிருந்து 6வது இடத்துல குரு இருந்தால் இறைவனே அவங்களுக்கு எதிரியாக வந்து, குருவே அவங்களுக்கு எதிரியாக வந்து அவங்களுடைய பாவத்தையும் சாபத்தையும் நீக்குவதற்காக துன்பத்தை கொடுப்பார் அப்படின்னு ஒரு சாஸ்திரத்தில் விதி உண்டு. அதே மாதிரி லக்னத்திலிருந்து 8இல் குரு இருந்தால், அது ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருந்தால் அவங்கள தாக்குவதற்காக அவங்களோட வினையை கழிப்பதற்காக இறைவனே எதிரியாக வருவார் அப்படின்னு சாஸ்திரத்தில் விதி உண்டு. அப்படி லக்னத்திலிருந்து 8இல் குரு இருந்தது யாருக்குன்னா வாலிக்கு. அப்போ ராமர் வந்து மறைந்திருந்து அவரை தாக்குனார். அதே மாதிரி லக்னத்திலிருந்து 12இல் குரு இருந்தால் என்னன்னா விரயஸ்தானம். அந்த இடத்துல போய் குரு அமர்ந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, இறைவன்ட்டையே வரம் வாங்கிட்டு இறைவன்ட்டையே சண்டைக்கு போவாங்க. இந்த லக்னத்தில் 12இல் குரு இருந்தால் நானே இறைவன், நானே கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய அவங்களுக்கு அமையும். லக்னத்திலிருந்து குரு இருந்தது யாருக்குன்னா ராவணனுக்கு. சிவபெருமான்கிட்டயே வரம் வாங்கிட்டு சிவபெருமானுடைய கைலாய மலையவே போய் தூக்குனாரு, ஆணவத்தில் தூக்குனாரு. அப்போ சுவாமி தன்னுடைய பெருவர்களால் கீழே அமுத்தின உடனே அப்புறம் சாமகானம் வாசித்து திருப்பியும் சுவாமிகிட்டிருந்து அருள் வாங்கினார். இதெல்லாம் எதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு குறிப்பிட்டு சொல்கிறோம்னா, சீக்கிரமாக இந்த கலியுகத்தில் சீக்கிரமாக நீங்கள் திருவருளையும் குருவருளையும் அடையணும்னா அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இவ்வளோ நாளாக இதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கா என்று தெரியவில்லை. இல்லைனாலும் இனிமேலும் உங்கள் ஜாதகத்திலையும் உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்திலையும் லக்னத்திலேருந்து 3, 6, 8, 12 இடங்களில் குரு இருக்காரா, மிதுனத்திலையும் கன்னியிலையும் குரு இருக்காரா, அப்படி இருந்தாலோ நீங்கள் அதிகமாக இந்த இரும்பூளை என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியுடைய திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமி பதிகத்தை காலை மாலை அதிகபட்சமாக நீங்கள் நிறையா தடவை பாராயணம் செய்வதாலும், பாராயணம் செய்ய முடியாதவர்கள் ஒளிப்பதிவு வடிவில் அனுப்பியுள்ளோம், அதை அதிகமாக கேட்டுக்கிட்டே இருங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு அந்த குரு தோஷங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு சீக்கிரமாக குருவருளும் திருவருளும் கிடைக்கும் என்பதற்காக தான் இதை குறிப்பிட்டு இவ்வளோ தெளிவாக எடுத்து உங்களுக்கு தனியாக அனுப்பி வைக்கிறோம். அதனால் இந்த திரு ஆலங்குடி பதிகத்தை அதிகபட்சமாக பாராயணம் செய்து அடியார் பெருமக்கள் மக்கள் அனைவரும் துன்பங்கள்லாம் நீங்கி அந்த தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஆதி குருவான சிவபெருமான் திருவருளை நீங்கள் அடைய வேண்டும் என்பது சுவாமியுடைய விருப்பம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் பூளைச்செடி என்று சொல்லக்கூடிய அந்த பூளைச்செடி இருந்தால் அதை நிறையா பறித்து தினமும் தட்சிணாமூர்த்தியுடைய மந்திரத்தையோ இந்த தேவாரத்தையோ சொல்லி சொல்லி சுவாமியுடைய படத்துக்கோ சுவாமியுடைய திருமேனிக்கோ சிவலிங்கங்களுக்கோ நீங்கள் அர்ச்சனை செய்கிறப்ப உங்களுக்கு வந்து அதிகமான திருவருள் நிறையா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி யாரும் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா பூளைச்செடி எல்லா இடத்துலையுமே சாதாரணமாக விளையக்கூடியது. அந்த பூளைச்செடியை பறித்து நல்லா சுவாமியுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனைகள் செய்தாலே உங்களுக்கு குருவருளும் திருவருளும் கிடைக்கும். சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே.